ஹாய், நம்ம மாடியில் இருக்கிற தோட்டத்தில் ஒரு 4 பழங்கள் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இந்த 4 பழங்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுக்கா புளி. இது போன வருஷமும் நிறைய காய் கொடுத்தது. இதை பற்றின வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த வருஷமும் நிறைய காய் பிடிச்சிருக்கு. நல்ல இனிப்பாகவும் இருக்கும். சின்னதாக கூட துவர்ப்பு இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த காய் பிஞ்சாக இருக்கும்போது சாப்பிட்டா கூட நல்ல இனிப்பாக தான் இருக்கும். நல்ல ரெட் கலரில் பழுத்து இருக்கும்போது கட் பண்ணோம்னா உள்ள சுளைகளும் நல்ல பெருசாகவும் ரெட் கலராகவும் இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்ல அழகாகவும் இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது மாதுளை. 6 பழம் செடியில் பழுத்துருந்துச்சு. 4 பழம் அணில் சாப்பிட்டு போயிருச்சு. 2 பழம் தான் நமக்கு கிடைச்சது. இந்த பழத்தில் உள்ள முத்துக்களும் நல்ல ரெட் கலரில் நல்ல இனிப்பாக இருக்கும். மூணாவது செடர்பை செடி. இந்த செடியில் எப்பவும் 1-2 காய் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சீசன் டைமில் நிறையவே காய் இருக்கும். இந்த பழம் செடியில் இருக்கிறப்ப ரெட் கலரில் செடி ஃபுல்லாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல இனிப்பாகவும் இருக்கும். இந்த செடியை விதை மூலமாகவே வளர்த்துடலாம். 2 வருஷத்தில் காய் வந்துடும். நாலாவது கிளி நாவல். இந்த பழம் சாப்பிட்றதுக்கு நாவல் பழம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பெரிய நாவல் பழத்தை உப்பு மிளகா பொடி கலந்து சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த பழமும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செடியும் விதை மூலமாகவே வளர்த்துடலாம். 2 வருஷத்தில் காய் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.